ஸோ இந்த விராலி மஞ்சள் தேவை, இது கூட விளக்கெண்ணெய் தேவை. இந்த விராலி மஞ்சளை என்ன பண்றோம் அப்படின்னா, விளக்கெண்ணெயில ஒரு 15 மினிட்ஸ் வந்து அப்படியே போட்டு வைக்கிறோம். கை பிடிக்கிற இடத்த தவிர மிச்சம் எல்லாம் விளக்கெண்ணெயில இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இந்த விராலி மஞ்சளை ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து தீயில சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய புகையை நீங்க சுவாசிக்கணும். புகை சிகிச்சை மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம் சித்த மருத்துவத்துல. இந்த புகையை சுவாசிக்கிறதன் மூலமாக மூக்கில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகள் உங்களுக்கு அழிந்து தலையில் தேங்கி இருக்கக்கூடிய நீர் வந்து வெளியேறுவதற்கு இது உதவி செய்யும். ரொம்ப தலையில நீர் கோர்த்து கஷ்டப்படுறவங்க இந்த புகை சிகிச்சை மெத்தடை டெய்லி காலையில நீங்க பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தலையில இருக்கிற நீர் வந்து இறங்கி உங்களுக்கு ரிசல்ட் வந்து சூப்பரா இருக்கும். ஒரு 3 or 4 டேஸ்லயே உங்களுக்கு பெட்டர் ரிலீஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. முடிஞ்சா இதை வீட்டுல இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்க.